திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த கரும கவுண்டம்பட்டியில் சிலர் கிராவல் மண் மற்றும் உடைகள் எடுப்பதற்கான குவாரி அமைத்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் வெடி சப்தம் அதிக அளவில் ஏற்படுவதுடன் கால்நடைகள் உயிரிழப்பும் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்தும் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனை பலமுறை அரசு அதிகாரிகளிடம் தெரிவித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காததால் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அதிகாரிகள் கூறியதை அடுத்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். கிழக்கு தாம்பரம் பகுதியைச் சேர்ந்தவர் நாராயணன். பிரபல தொழிலதிபரான இவர் 16 ஆண்டுகள் ஜனதா தளம் கட்சியிலும் 20 ஆண்டு காலம் காங்கிரசிலும் மாநில பொதுக்குழு உறுப்பினர், மாநில பிரச்சார செயலாளர் போன்ற பதவிகளை வகித்தவர். கடைசியாக செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலின்படி அமைச்சர் தாமோ அன்பரசன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். ஆனால் 3 ஆண்டுகளாக திமுகவில் எந்தவித அடிப்படை பணிகளையும் வழங்காததால் திமுகவிலிருந்து விலகிக் கொண்டார். தமிழகம் முழுவதும் தற்போது மாம்பழ சீசன் துவங்கி விற்பனை நடைபெற்று வருகிறது. வணிக நோக்கம் காரணமாக இயற்கையாக பழுக்க வைப்பதற்கு பதிலாக ரசாயனம் ஸ்ப்ரே அடித்து பழுக்க வைத்து மாம்பழங்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் வந்ததை அடுத்து தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அடுத்த வல்லம் பகுதியில் உள்ள மாம்பழ குடோன்களில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். மொத்தம் 2 இடங்களில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் ரசாயனம் மூலம் பழுக்க வைக்கப்பட்ட சுமார் 1 டன் மாம்பழம் பறிமுதல் செய்து அவற்றை பினாயில் ஊற்றி அழித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி திரு ஆயர்பாடி பகுதியில் உள்ள கரிகிருஷ்ண பெருமாள் கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவ விழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கருடோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான கரிகிருஷ்ண பெருமாளும் அகதீஸ்வரரும் நேருக்கு நேர் சந்திக்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அரிய நிகழ்வை காண தமிழகம் மற்றும் ஆந்திராவிலிருந்து எண்ணற்ற மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த வடகரை அரசு பள்ளியில் யுவ கலை விளையாட்டு கலைக்கூடம் சார்பில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நிறுவன செயலாளர் ரதி ராஜாசேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து 300க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு சிலம்பம் விளையாட்டில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த கொடும்பம்பட்டியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலின் 88ஆம் ஆண்டு பூச்சொரிதல் மற்றும் திருவிழா நடைபெற்று வருகிறது. 9ஆம் நாள் திருவிழாவான இன்று தேர் திருவிழா நடைபெற்றது. சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் பக்தி பரவசத்தோடு தேரை வடம் பிடித்து இழுத்த நிலையில் தேர் ஊரை சுற்றி மீண்டும் நிலையை வந்தடைந்தது. இந்த தேர் திருவிழாவில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில பள்ளிக்கல்வி விளையாட்டுத்துறை சார்பில் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் 2 நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாநில அளவில் 19 மற்றும் 17 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்காக கையுந்து போட்டி, கிரிக்கெட், ஹாக்கி, கால்பந்து, கபடி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பிராந்தியங்களிலிருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிக்காட்டிய நிலையில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றம் முதல்நிலை ஊராட்சியில் அதிமுக கட்சி சார்பாக 12வது வார்டு மாமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வருபவர் முத்துப்பாண்டி. இவர் தேவர் மெஸ் என்ற பெயரில் ஹோட்டல் நடத்தி வருகின்றார். இந்நிலையில் முத்துப்பாண்டியின் வீட்டின் அருகே திடீரென வந்த மர்ம நபர்கள் 2 நாட்டு வெடிகுண்டுகளை வீசி உள்ளனர். அப்போது சத்தம் கேட்கவே அந்த பகுதியை சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் ஒன்று கூடி வந்ததால் மர்ம நபர்கள் தப்பி ஓடிய நிலையில் நாட்டு வெடிகுண்டு வீசிய அன்பழகன் என்ற நபரை ஓட்டேரி காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது 14வது வார்டு கவுன்சிலருக்கும் எனது கணவருக்கும் முன்விரோதம் இருப்பதாக முத்துப்பாண்டியனின் மனைவி தெரிவித்தார். நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நிலவுவது வழக்கம். அப்போது இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களிலிருந்து அநேக மக்கள் சுற்றுலாவிற்கு வருவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான கோடை சீசன் துவங்கிய நிலையில் வாகனங்கள் நெருக்கத்தை தவிர்ப்பதற்காக மே 31ஆம் தேதி வரை போக்குவரத்து பாதையை மாற்றம் செய்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருந்த நிலையில் இந்த பாதை மாற்றும் உத்தரவால் நீலகிரியில் முக்கியமான இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலாவாசிகள் மணிக்கணக்கில் காத்திருந்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் KPR stores academy மற்றும் டாப் நேஷன் இணைந்து நடத்திய 3ஆம் ஆண்டு மகளிருக்கான கால்பந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் கார்த்திக் பிரசாந்த் ரெட்டி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற விளையாட்டு அணியினருக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். மேலும் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு அணிகளுக்கும் 10,000 ரூபாய் வழங்கினார். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் திருச்சி மாவட்ட பொதுக்குழு கூட்டம், பணி நிறைவு பாராட்டு விழா, தேர்வு நிலை சிறப்பு நிலை பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா திருச்சி தென்னூர் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. விழாவில் முக்கியஸ்தர்களுக்கு பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்கி அமைப்பின் தலைவர் சிறப்புரையாற்றினார். ஆசிரியர் பணியிடங்களை உறுதி செய்து 6வது பட்டதாரி ஆசிரியரை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்றும் பேசினார். தூத்துக்குடி துறைமுக ஊழியர்களின் அமைப்பான ஹைபா என்ற harbour ever young friends association சார்பில் 17வது ஆண்டு விழா துறைமுக வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் ஹைபா தலைவர் மோகன் தலைமை வகித்தார். அப்போது நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிலம்பம் மற்றும் சிறுவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் ஹைபா உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அடுத்த வெங்கஞ்சேரி மாகரல் செய்யாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் பணி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் ரூபாய் 8 கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட நிலையில் பல மாதங்களுக்கு முன்னர் வரை வெங்கச்சேரி தடுப்பணையில் சற்று நீர் இருப்பு இருந்த நிலையில் தற்போது கோடை காலத்தில் நிலவும் கடும் வெப்பநிலை காரணமாக தடுப்பணையில் தற்போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் வறண்ட நிலையில் தடுப்பணை முழுவதும் வறண்ட பூமியாக காட்சியளிக்கின்றது. மேலும் இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செய்யாறும் பாலாறும் நீரின்றி வறண்டுதான் கிடக்கிறது. அப்பகுதி மக்கள், விவசாயிகள், பொதுமக்கள் இதனை குறித்து வேதனை தெரிவித்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்னகிரி அடுத்த டிசி குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சத்யா. முன்னாள் ராணுவ வீரரான இவருக்கு திருமணம் முடிந்து 2 மகன்கள் உள்ள நிலையில் சத்யா தனது குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக மலை அடிவாரத்திலிருந்து நடைப்பயணமாக சென்றுள்ளார். அப்போது அதிகப்படியான வெயிலின் காரணமாக நடந்து சென்று கொண்டிருந்த சத்யாவின் மூத்த மகன் அர்ஷன் திடீரென மயங்கி விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பரமனந்தல் ஊராட்சியில் காமராஜ் நகர் வழியாக செல்லும் பழங்கால குதிரை ஓடையை விவசாயிகள் ஆக்கிரமிப்பு செய்து தடுப்பு அமைத்தனர். இதனை கண்டித்த அப்பகுதி மக்கள் செங்கம் குப்பநத்தம் சாலையில் வாகனங்களை சிறைபிடித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சம்பவம் அறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். குதிரை ஓடையை அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை அகற்றி மழைக்காலங்களில் முறையாக தண்ணீர் செல்ல கோரிக்கை வைத்தது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பேருந்து நிலையம் முன்பாக தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மதிமுக சார்பில் பொதுமக்கள் கோடை காலத்தில் தாகம் தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பேசினார். அப்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சூழ்நிலைக்கேற்ப நிச்சயமாக நல்ல மாற்றத்திற்கு வாக்களித்திருப்பார்கள் என்று நம்புவதாக தெரிவித்தார்.